வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் இவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் இவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே இவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் இவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் பார்க்குறச்ச நிஃப்டி இருபத்தஞ்சு பாயிண்ட் மைனஸில் இருக்குது. இன்னும் இறங்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இதே ரேஞ்சில் தான் இருக்கும் மார்க்கெட்டு. மார்ச் மாதத்தில் ரேட் கட் இல்லைங்கிறது தெளிவாயிடுச்சு. இந்த வருஷத்தில் மூணு ரேட் கட் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது ஃபெட்டு சொல்லுது. டோட்டலாக ஆறு மீட்டிங்கில் மூணு ரேட் கட்டுங்கிறாங்க. மார்க்கெட் இன்னும் அது அஞ்சு வாட்டி ரேட் கட் நடக்கும்னு எதிர்பார்க்குது. அஞ்சு வாட்டி ரேட் கட் நடக்காதுங்கிறது என்னோட கருத்து. பட் எனிவே ஜூனில் ரேட் கட் நடக்குதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் இன்டர்நேஷ்னல் நியூஸ். நம்ம நியூஸில் என்னென்னா, டெஸ்லாவை அடி அடின்னு அடிச்சு அது வந்து இவி சேல்ஸ் ஏறலைங்கிற காரணத்தை வச்சு அடிச்சிட்டாங்க. இவி சேல்ஸ் கவுந்ததுன்னா யாருக்கு லாபம்? நம்மளுக்கு டொயோட்டா தான் லாபம். ஏன்னா டொயோட்டா தான் world's largest hybrid car manufacturer. அவன் சேல்ஸ் பிச்சுட்டு ஓடிட்டுருக்கு. நேற்று ஃபைனான்சியல் டைம்ஸை யாரெல்லாம் படிச்சிருந்தீங்களோ அதில் ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது, டொயோட்டாவோட ஏர்னிங்ஸ் ரெக்கார்ட் ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. அடுத்த வருஷமும் டொயோட்டா ரெக்கார்ட் ப்ராஃபிட்ஸ் பண்ணும். டொயோட்டா தான் the largest car selling company in the world. அதை நம்ம ஜாப்பனீஸ் ஸ்டாக் பேச ஆரம்பித்தா கன்சிடர் பண்ணோம். நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கிறோம். ஈவன் நோ அது ஹைலி அண்டர் வேல்யூடு. அதனால் டொயோட்டாவை நீங்கள் தைரியமாக கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி இன்னொரு செய்தி வந்திருக்கு. டிஸ்னியில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் லோவில் இருக்குது ஹைலேருந்து. டிஸ்னி கன்சிடர் பண்ணாதீங்க, ஏன்னா கடன் நிறைய இருக்குது. இது எல்லாமே இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஓன் பண்ணுறது. அடிதடி சண்டை நடந்துட்டு இருக்கு. மூணு different set of institutional investors இருக்காங்க. இதில் ஒன்று வந்து எக்ஸிஸ்டிங் மேனேஜர் சப்போர்ட் பண்ணுறாங்க மேனேஜ்மெண்ட்டை. மற்ற ரெண்டு குரூப் வந்து மூணு டேரக்டர்ஸை ரீப்ளேஸ் பண்ணி இவங்க ஆளுங்களை டேரக்டராக போடுறதுக்கு இருக்கிறாங்க. ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குது. போர்டு எலெக்ஷன் எப்படி போகும்னு தெரியல. ஸ்டாக் ஃபிஃப்டி பர்சன்ட் லோவில் இருக்குது. இப்போதைக்கு ஸ்ட்ரீமிங் அவங்க தோத்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. இந்தியாவில் டிஸ்னி வந்து ரிலையன்ஸ்ட்டை விற்க போகிறாங்க. பத்து பில்லியன் வேல்யூவேஷன் சொன்னதை இப்போ நாலரை பில்லியன் வேல்யூவேஷன் ஆயிடுச்சு. எங்கே போய் முடியுங்கிறத நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அதனால் டிஸ்னி அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிடாதீங்க, பெரிய ப்ராப்ளம்ல போய் முடியும். இது இன்டர்நேஷ்னல் நியூஸ். மூணாவது இன்னொரு கம்பெனி நம்ம கன்சிடர் பண்ணது கோகோ கோலா. நம்ம தாத்தாவோட ஃபேவரட் கம்பெனி. நம்ம டைரக்டாகவும் கோகோ கோலா வச்சுருக்கோம், இன்டைரக்டாகவும் கோகோ கோலா இருக்குது. கோகோ கோலா என்ன பண்ணிடுறான்னா ஸ்பைஸ்டு ட்ரிங்க்ஸ் அப்படின்னு ஒரு புது கான்செப்ட் கொண்டு வரான். இந்த எல்லா கம்பெனியுமே நான் சுகர் ட்ரிங்க்ஸு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இவங்களும் நான் சுகர் ட்ரிங்க்ஸு பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதனால் நம்ம கோகா முன்னாடியே கன்சிடர் பண்ணியிருந்தோம், இப்போ கன்சிடர் பண்ண முடியாது. இப்போ விலை ரொம்ப ஜாஸ்தி. வைர ஊசி வைர ஊசியை வச்சு கண்ணு குத்த முடியாது. அதனால் இப்போதைக்கு என்ன தெரியுமா நியூஸுனா, இதுதான் நியூஸ். டொயோட்டாவை கன்சிடர் பண்ணுங்க, டிஸ்னியை கன்சிடர் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் paytmல ரெண்டு நாளாக ஸ்டாக் ஏறிடுச்சுன்னு பார்க்காதீங்க. ஐயா தயாவானே தர்மவானே பெரிப்பாவே எங்களை ரட்சி அப்படின்னு விஜய்சேகர் இதில் விஜய்சேகர் சார்பாக பல ஸ்டார்ட் அப் ஃபவுண்டர்ஸ் இது மாதிரி பண்ணீங்கன்னா நாங்கள் எங்கே போவோம், எங்களை ரட்சிங்க பெரியப்பா, எங்களுக்கெல்லாம் சட்டம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எங்களை ரட்சிச்சு ஆர்பிஐ மேலே ஆக்ஷன் எடுங்க, எங்களை காப்பாற்றுங்க, நாங்கள் பக்திமான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இந்த அப்பீலில் அவர் கன்சிடர் பண்ணுவார் பெரியப்பாங்கிற ஹோப்பில் ஸ்டாக்கு பத்து பர்சன்ட் ஏறி இருக்குது. இந்த கிரைசிஸ் முடிஞ்சால் அடுத்தது இன்னொரு கிரைசிஸ் வரும், கவலையப்படாதீங்க. பெரியப்பாவுக்கு பல ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த இன்னொரு ஃபேனுக்கு கோபம் வந்துடும். இதில் அவர் தான் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் கம்பெனியை வச்சிருக்கிறார். அவருக்கு கோபம் வந்துடும். அவர் நினச்சா கேப்டரியே மாத்துறவர். நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் பெரியப்பா ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. இவர் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறாரு. அதனால பெரியப்பா ஹெல்ப் பண்ணுவாருன்னு நினச்சி இந்த ஃபவுண்டர்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. இது paytm பற்றி நியூஸு. பாலிசி பஜார் மேலேயும் ஒரு ரெய்டு இருக்குது அப்படின்னு எங்கேயோ செய்தி கசிஞ்சு, அவனும் மணி லாண்ட்ரிங் பண்ணுறான்னு செய்தி கசிஞ்சு, அந்த ஸ்டாக்கும் நேற்று ஆறு பர்சன்ட் கவுந்ததா செய்தி வந்திருக்குது. அதனால் இந்த ஸ்டார்ட் அப் ஸ்டாக்கெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு தெரியல, கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க, பழச்சிக்கங்க. நேற்று நிஃப்டி மேலே இருந்தாலும் பேங்க் நிஃப்டி தர்மடி அடித்தாங்க. அதனால் கேர்ஃபுல்லாக உஷாராக இருங்க. இன்றைக்கி இன்னொரு ரெண்டு செய்திகள். பிரிட்டானியாவோட நெட் ப்ராஃபிட் ஃபார்ட்டி பர்சன்ட் புத்துன்னு விழுந்துருச்சு. சேல்ஸ் ஒன் பர்சன்ட் இருந்தாலும் ப்ராஃபிட்டு நாற்பது பர்சன்ட் கவுந்துருச்சு. ஸ்டாக்கு ரொம்ப கவுந்திருந்தாலும் இப்போ கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்டாக்கு ஹைலி ஓவர் வேல்யூடு. அதனால் இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ண வேணாங்கிறது என்னோட கருத்து. டிடிகே பிரஸ்டீஜ் நம்ம ஒரு காலத்தில் கன்சிடர் பண்ணியிருந்த கம்பெனி டிமாண்டு திரும்பி வந்துருச்சு. குக்கர் வேரில் ப்ரீமியம் செக்ஷனில் எங்களுக்கு டிமாண்ட் வந்துருச்சு. அதனால் எங்கள் ப்ராஃபிட் எட்டரை பர்சன்ட் க்ரோத்துன்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த குவார்ட்டரில் அறுபத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு கோடி ரூபா லாபம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சு குவார்ட்டர் சேல்ஸும் க்ரோத் டவுனு, ப்ராஃபிட்டபிலிட்டியும் டவுனு. அதனால ஓவராலாக தி வேர்ஸ்ட் is behind அஸ்ன்னு அவர் சொல்கிறாரு. இது இப்படி இருந்ததுன்னா திரும்பி இன்னொரு செய்தி என்னன்னா, ஸ்டோக்ராஃப்ட்டும் நல்லா பண்ணும். காந்திமதியை வாங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். காம்ப்டன் கிரீவ்ஸ் கரெக்டாக இருந்தால் கிராம்ப்டன் கிரீவ்ஸும் பெரிய காம்படிட்டர். அதனால தான் காம்படிஷன் டிடிகே வந்து இப்போதைக்கு ரொம்ப விலையாக இருக்குது. ஸோ பிரிட்டானியாலையும் இதுலேயும் இதான் நியூஸு. பாக்கெட் ஆஃப் வேல்யூ எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பூந்து பாருங்கள். இஐடி பேரி ஏன் நீங்கள் சுகர் கம்பெனி வாங்க வேணான்னு நான் சொன்னேனோ அதுக்கு சாட்சி இஐடி பேரி. இஐடி பேரியில் பதினாலு கோடி ரூபாய் நஷ்டம். அதனால் பெரிய ப்ரெஷர் இருக்குது. இஐடி பேரி ஸ்டாக்கும் ரொம்ப டேஞ்சரில் இருக்குது. இதனால தான் சக்கரை கம்பெனியெல்லாம் போகாதீங்கன்னு நான் சொன்னேன். தங்கம் ஸ்ட்ராங்காக போயிட்டுருக்கு. ஐயாயிரத்தி எட்நூற்றம்பதுலேருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தில் இருக்குது. ஜிஎஸ்டி சேர்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா. இது வந்து ஓவராலாக நம்மளுக்கு நல்ல நியூஸு. அசோக் லேலண்ட் வந்து ஒரு புது செய்தி சொல்லியிருக்கிறான். எங்கள் ஸ்விட்ச் மொபிலிட்டியில் வெளியிலேருந்து அறநூறு கோடி வரணுங்க, வெளியில் அவுட் சைடு இன்வெஸ்டர்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். டாட்டாவை பற்றி ஒரு பெரிய செய்தி. எல்லா கம்பெனியும் சேர்த்தா முப்பது லட்சம் கோடி தாண்டிடுச்சு மார்க்கெட் கேப் அப்படின்னு செய்தி. அந்த செய்தியை பற்றி நாளைக்கு டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த செய்தியில் ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். இது வரைக்கும் லிஸ்டான கம்பெனி இருபத்தி நாலு, அட்லீஸ்ட் நூறு கம்பெனி லிஸ்ட்டு பண்ணாமல் இருக்குது. இப்போ இருபத்தி நாலு கம்பெனிக்கு முப்பது லட்சம் கோடினா மீதி நூறு கம்பெனிக்கு என்ன வேல்யூவேஷன் நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. யார் ரிச்சஸ்ட் மேன் இந்த வேர்ல்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்மால் என்ன சொல்கிறாரு, என் பணம் இல்லை, பப்ளிக் பணம், ட்ரஸ்ட்டு அப்படிங்கிறாரு. இதுதான் பெரிய மனுஷங்கிறது. இதில் ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் இருக்குது. இன்றைக்கி ஆல்ரெடி ரொம்ப பேசிட்டோம், அதனால் நாளைக்கு அதை பற்றி பேசுவோம். அதில் எந்த கம்பெனியெல்லாம் வேல்யூவேஷனில் இருக்குது, எதெல்லாம் வைர ஊசி ஆயிடுச்சுன்னு பார்த்துருப்போம். இது நிறைய பேர் கேட்ட டாடா எலிக்ஸிங்கிற கம்பெனி பொத்துன்னு ஷேரில் விழுந்திருக்குது. அதே மாதிரி டாடா டெக்னாலஜிஸும் ஃபிஃப்டி டூ வீக் லோங்கிறாங்க. ஃபிஃப்டி டூ வீக் லோவே வெரி ஹையாக இருக்கும். மார்க்கெட் பீக் ஆகி செல்லிங் ப்ரெஷரில் கீழே வந்திருக்குது. இன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ டாடா டெக்னாலஜிஸையோ டாடா எலிக்ஸியோ கன்சிடர் பண்ணாதீங்க, ரெண்டுமே வைர ஊசி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இந்த உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.